ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்கள் தான் உங்கள் Mk vlogs. இன்றைக்கி வந்து சண்டே. நம்ம வீட்டில் என்ன ஸ்பெஷல்னு பார்த்தீங்கன்னா வாங்க பார்க்கலாம். பார்த்தீங்கன்னா குழம்பு செஞ்சுட்டேன், மட்டன் குழம்பு. மட்டன் குழம்பு கொதிச்சுக்கிட்டு இருக்குது. அப்போ சுடு பாருங்கள், மட்டன் குழம்பு கொதிச்சுக்கிட்டே இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா சாப்பாட்டுக்கு அரிசி ஊற வச்சுருக்கேன். குழம்பானதும் வந்து சாதம் வைக்கணும். எங்கள் வீட்டுக்காரர் எனக்காக பாத்திரமெல்லாம் கழுவி கொடுத்துட்டாரு. ரொம்ப தேங்க்யூங்க கழுவுனதுக்கு. பாத்திரம்லாம்
என்ன thank you தேங்க்யூன்னு நினைக்கிறீங்க? தினமும் செய்யற வேலை தானே, அது என்ன thank you வேற நீ புதுசா?
பாத்திரம் இல்லை, நீ வந்து எதனா சொல்லுவியோ அப்படின்னு நினச்சி சொன்னேன். எப்பவுமே சொன்னதே இல்லை தேங்க்யூன்னு.
என்ன பண்றது,
அதனால சரி இன்னைக்காவது சொல்லுவோம் பாவம் அப்படின்னு சொல்லி சொல்கிறேன்.
வீட்டுல இருந்தா வீட்டுல வேலை செய்ய வேண்டியதா, வெளியில போனா வெளியில வேலை செய்ய வேண்டியதா. இதுல போய் என்ன கிடக்குது?
சரி, எல்லாம் கழுவிட்டிங்களா?
அவ்வளவுதான் முடிஞ்சிச்சு.
ஆ,
இது அரை மணி நேரம் ஆயிடுச்சு.
அப்போ பார்த்தீங்கன்னா நம்ம மிளகா செடி இங்கே வச்சுருந்தோம். இங்கே லைனாக வந்து மிளகா செடி வச்சுருந்தோம். வீடியோவில் போன வீடியோ பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். மிளகா செடியெல்லாம் நிறையா இருந்தது. அதில் வந்து செடியெல்லாம் வந்து காஞ்சிருச்சு. செடியிலே வந்து மிளகாலாம் நிறைய பழுத்து இருந்ததுங்களா, அதெல்லாம் பறிச்சுட்டு எல்லாம் வந்து காயறக்கு வச்சுருக்கோம். வர மிளகா ஆகட்டும் அப்படின்னு சொல்லிட்டு காயறக்கு வச்சுருக்கோம். இது பச்சை மிளகாலாம் தூக்கி ஃப்ரிட்ஜில் வச்சுட்டோம். அப்புறம் பாருங்கள், பின்னாடி வந்து நம்ம முருங்கை மரம் வச்சுருக்கோம். முருங்கை மரத்தில் வந்து ஃபஸ்ட்டு காய் மூணு காய் விட்டுச்சு தானே, மூணு காய் விட்டுச்சு. அதை அறுத்து குழம்பு வச்சுட்டேன். இப்போது ஒரு நாலஞ்சு பிஞ்சு விட்டுருக்குது. பாருங்க, பூவெல்லாம் நிறைய வச்சுருக்குது பாருங்க, தெரியுதுங்களா? பாருங்க, பூ நிறைய வச்சுருக்குது, பிஞ்சும் நிறையா இருக்குது. இங்கே அங்கே ஒரு பத்து பிஞ்சு பக்கம் இருக்குது முருங்கை மரத்தில். பார்த்தீங்கன்னா இந்த மரம் வச்சு ஆறு மாதம்தான் ஆகுதுங்க. நிறைய காய் வைக்குது. இப்போ எங்கள் வீட்டுக்காரர் தான் வந்து மரம் வச்சார். நல்லா காய் வைக்குது. காயும் நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்குது இந்த முருங்கைக்காய். இப்போ பார்த்தீங்கன்னா நான் வச்ச முல்லைப்பூ செடி பாருங்கள். நான் தான் வச்சேன் இந்த முல்லைப்பூ செடி. மெதுவாக வருதுங்க. நான் வச்சு முக்கு முக்குன்னு முக்குது வர்றதுக்கே. என்னடா இது வருமா வராதான்னு தெரியல. ஏதோ கொஞ்சம் வந்துருக்குது. அதுதான் நான் செடியை வைக்கிறது இல்லைங்க. என் கைக்கு செடியே வர்றதே இல்லை. ஆனால் ஒரு சிலர் வந்து செடி வச்சா நல்லா வருது, ஒரு சிலர் வந்து செடி வச்சா வர்றதில்லை. அது ஏன்னு தெரியல. என்னங்க பண்ணிகிட்டு இருக்கிறாங்க நின்று? பாத்திரம் கழுவுனதுக்கு எனர்ஜிக்கு ஆரஞ்சு பழம் சாப்பிட்ருக்கிறியா?
பா என்ன பண்றது, இப்ப பசிக்குது, டைம் ஆயிடுச்சு இல்ல.
இரு, குழம்பு ஆயிடுச்சுன்னா அவ்வளோதான். டைம் என்ன ஆகுது உனக்கு?
ம்
ஆ, ஒரு மணியா?
சரி, பாத்திரம் கலந்து கொஞ்சம் எனர்ஜி ஆக்கட்டுமேன்னு சொல்லிட்டு பழம் சாப்பிட்றேன். வெயில் காலம், வெயில் காலம்ல இப்ப.
ஆமாங்க, வெயில் காலம் வேறு அதிகமாக அதிகமாக அடிக்குது. எங்கள் ஊர்லெல்லாம் வெயில் அதிகமாக அடிக்குது. எல்லோரும் தண்ணி நல்லா குடிங்க, ஜூஸு பழங்க ஐட்டங்கள்லாம் நிறைய சேர்த்திக்கங்க. இன்றைக்கி நம்ம வீட்டில் இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் நடந்துகிட்ருக்கு சண்டே. உங்கள் வீட்டிலலாம் என்ன சமையல்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம வீடியோஸ்லாம் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாய் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும்.